Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான ABCD jam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்குங்க. நம்ம கடையில் வாங்கி ஜாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே ஹெல்த்தியாக ABCD jam செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ப்ரெட்டில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணி ABCD jam தடவி கொடுத்தீங்கனாலும் சப்பாத்தியில் தடவி கொடுத்தீங்கனாலும் ரொம்பவும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க இந்த ABCD jam எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ABCD jam பண்ணுறதுக்கு ஆப்பிள், கேரட், பீட்ரூட் மூணும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஒரு முழு ஆப்பிள் தோல் சீவிட்டு முழு ஆப்பிளை நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பீட்ரூட் ஒரு பீட்ரூட்டையும் தோல் எடுத்துகிட்டு நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து கேரட்டையும் வந்து 2 கேரட் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மூணையும் போட்டாச்சு. ஒரு கிளாஸ் தண்ணியும் ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே பேரிச்சம்பழம் 15லேருந்து 20 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. கொட்டை எடுத்துக்கோங்க. கொட்டை எடுத்த பேரிச்சம்பழத்தை இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டோடு போட்டுடலாம். போட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விட்டுட்டு வெயிட் போட்டு விட்டுருங்க. ஒரு 5 விசில் நல்லா வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா 5 விசில் வந்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஆப்பிள், பீட்ரூட், கேரட் எல்லாம் வெந்திருக்கு. பேரிச்சம்பழமும் நல்லா வெந்திருக்குது. இப்போ இந்த தண்ணியை தூர ஊற்றிட வேண்டாம். அப்படியே இந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட், டேட்ஸை வந்து இந்த வடிகட்டியில் ஊற்றிடலாம். கொஞ்சமும் தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட், டேட்ஸ்லேருந்து தண்ணி ஃபுல்லாக வடியிட்டும். எல்லாம் நல்லா வடிஞ்சதும் அந்த தண்ணியை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க, தூரம் ஊற்றிட வேண்டாம். இப்போ இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்ச போகிறோம். அதனால் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இந்த ஆற வச்ச ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட் தண்ணியை இதில் பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நான் இன்றைக்கி கருப்பட்டி ஒரு கப் போட போகிறேன். இந்த மாதிரி கருப்பட்டி எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லம், நாட்டு சக்கரை எதனாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு கப் கருப்பட்டியும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து சுகர் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். ஒரு 5 நிமிஷம். கம்பி பதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச ஆப்பிள், பீட்ரூட், கேரட் விழுதை போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாம தான் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி திக்காக வரும். இந்த மாதிரி வந்ததும் 20 நிமிஷம் மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அந்த இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆகிடும்.
பாருங்கள், 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கொஞ்சம் சுண்டி போயிருக்குது. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 3 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 3 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய்யும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி கொடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வந்ததும் இப்போ கடைசியாக ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாதியாக ஒரு லெமனை பிழிஞ்சுக்கோங்க. லெமன் பாதி வேணாலும் பாதி போட்டுக்கோங்க, ஒன்று வேணாலும் ஒன்று ஊற்றிக்கலாம். நான் ஒரு லெமன் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். ஒரு லெமனை நல்லா கட் பண்ணி பிழிஞ்சு விட்டாச்சு. கடைசியாக தான் லெமன் ஊற்றணும். லெமன் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கிளற வேண்டாம். ஒரு செகண்ட் மட்டும் கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக திக்காக ABCD jam ready ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், சூப்பராக ABC jam ready ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி ப்ரெட்டை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுங்க. ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் வெறுமனே கூட இந்த மாதிரி அப்ளை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ABCD jam. வித்தியாசமாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.